சென்னை ஸ்டோரி டெல்லர் குழு ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒன்று கூடி கதை சொல்லும் திருவிழா நிகழ்ச்சி சென்னை அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடைபெறவுள்ளது. இந்த விழாவினை நீனா காயத்ரி ஒருங்கிணைத்து வழங்குகிறார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சென்னை மற்றும் மாநிலத்தின் பல பகுதிகளில் இருந்தும் அமெரிக்கா, சிங்கப்பூர் ஆகிய வெளிநாடுகளில் இருந்தும் கலந்து கொண்டு கதை சொல்ல வருகிறார்கள். இந்த நிகழ்ச்சியானது ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகள் கலந்து கொள்கின்றன. இந்த நிகழ்ச்சியின் அறிவிப்பிற்கான செய்தியாளர் சந்திப்பு சென்னை அறிஞர் அண்ணா நூற்றாண்டு பொது நூலக வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அம்புஜவல்லி, ரேணு நாராயணன், வாசுகி, ஸ்ரீதேவி, டாக்டர் ஷீத்தல், சொர்ணபிரியா மற்றும் பல கதை சொல்லும் வித்தகர்கள் பலர் கலந்து கொள்வதாகவும், மேலும் ஸ்டோரி டெல்லர் ஒருங்கிணைப்பாளர் நீனா காயத்ரி பேட்டியின் போது கூறும்போது, கதை சொல்வதின் நுண்ணிய திறனையும் கதை கேட்பதின் மூலம் கண்களில் பார்த்து காட்சிகளை மூளைக்குள் பதிவிடுவதை செவி வழி கேட்டு கற்பனையாக மனதில் ஓடவிட்டு பதியப்படும் காட்சிகள் காலத்தால் மறக்க முடியாது. கடந்த தலைமுறைகளில் பாட்டிகள் சொல்லும் செவி வழி கதைகள் காலங்காலமாய் கூறப்பட்டு வந்ததன் விளைவாக மனக்கணக்கு செய்வதில் மிக எளிதாக இருந்தது. இப்போது செல்போன் வந்த பிறகு கணிதம், அறிவியல் படிப்பில் நாட்டம் இல்லாமல் போய்விட்டது. பிறந்த குழந்தையும் செல்போன் இல்லாமல் உண்ணுவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. ஒரு சில மணி நேரங்கள் கைபேசி இல்லாமல் பெற்றோர், ஆசிரியர்கள், குழந்தைகள் கதை சொல்லுவோர் நிகழ்ச்சியில் பங்கேற்றால் கதை கேட்டு அதன் மூலம் சரளமாக பேசும் திறன், கற்பதில் தெளிவு, நற்பண்பு என ஒரு சேர நல்ல மனிதர்கள் உருவாகுவார்கள். ஆகவே கதை கேட்பதை இளம் வயதில் இருந்து பழகினால் வளர்ப்பருவங்களில் அது பலன் அளிக்கும். கதையை கேட்பதின் மூலம் ஞாபகத்திறன் அதிகரிக்கும். புத்தகங்களை படிக்க ஆர்வத்தை தூண்டும். மேலும் கதை சொல்பவர்களில் ஒருவரான ஸ்ரீதேவி கூறும்போது, இந்நிகழ்ச்சியில் கர்ப்பிணி பெண்களும் கலந்து கொள்ளலாம். இவர்கள் அதை கேட்கும் ஆர்வத்திற்கு ஏற்ப வயிற்றில் வளரும் குழந்தையும் பலனை அடையும் என தெரிவித்தார்.
வந்து சென்னை ஸ்டோரி டெல்லர்ஸ் அண்ட் எல்லாம் லேடிஸாக இருக்கிறோம். இணைந்து சேர்ந்து நாங்கள் எல்லாமே Chennai children story telling festival இங்கே இந்த அழகான பில்டிங் ஏசிஎல் அண்ணா சென்டினரி லைப்ரரியில் நடத்தல நடத்தலாம் நடத்தலாம்னு இருக்கிறோம். From nineteenth of August to twenty fourth of August. Nineteenth of August வந்து நாங்கள் இனாகரேஷன் வச்சுருக்கோம். ஏன் இந்த இடத்த நாங்கள் தேர்ந்தெடுத்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கலைஞர் கருணாநிதி அவர் வந்து நம்ம முன்னாள் சிஎம். அவரோட விஷன் இந்த லைப்ரரியை எப்படி யோசிச்சாருன்னு கூட தெரியல. அவ்வளோ அழகா நினைச்சிருக்காரு, அவ்வளோ அழகா கட்டி முடிச்சிருக்காரு, அவ்வளோ அழகா அந்த புத்தகங்கள் இந்த இந்த இடத்துக்கு வர்றவங்களுக்கு இந்த அந்த ambience and everything is just beautiful. And இந்த பியூட்டிஃபுல் இடத்துல வந்து ஆஹ், நாங்க இந்த கதை ஸ்டோரி டெல்லிங்கை கொண்டு வரலாம் அப்படின்னு நாங்க ஏன் நினைச்சோம்னா, நாங்க ஆல்ரெடி நம்ம சீஃப் மினிஸ்டரோட நான் முதல்வன் திட்டத்துல நாங்க வந்து ஸ்டோரி டெல்லிங் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். நாங்க ட்ரைனிங் பார்ட்னர்ஸ். ஸோ அந்த ஸ்டோரி டெல்லிங் மூலயமா எங்களுக்கு நிறைய கதை சொல்றவங்க எங்களுக்கு தெரிஞ்சு தெரிய வந்தது. ஸோ இந்த ஒவ்வொருத்தரும் ரொம்ப திறமைசாலிகள், ப்ரொஃபஷனல் ஸ்டோரி டெல்லர்ஸ். ஒரு எண்பத்தி ரெண்டு பேர் இருக்கிறாங்க சென்னையில. சென்னையில மட்டும் ஒரு எண்பத்தி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அண்ட் இந்த எண்பத்தி ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்க என்ன நினைச்சோம்னா, இது வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷமா அதுக்கு மேலேயே வந்து இந்த ஸ்டோரி டெல்லர்ஸ் கதை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஸ்டோரி டெல்லர்ஸ் எல்லாரையும் நாங்க இங்க கூட்டிட்டு வந்து நம்ம நிறைய நம்ம சென்னை மக்களுக்கு கதை சொல்லி கதை மூலியமா நிறைய சேஞ்சஸ் கொண்டு வரலான்னு நாங்க இங்க வரும்போது தான் நாங்க நம்ம டிஸ் டைரக்டரேட் ஆஃப் பப்ளிக் லைப்ரரிஸ்க்கு போய் போய் அதுக்கு முன்னால நம்ம எஜுகேஷன் மினிஸ்டர் அவங்க பெர்மிஷனோட அவர் வந்து he was immediately he said yes. அந்த ஒரு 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 வினாடி கூட நினைக்கல, யோசிக்கல. அவருக்கு பின்னால நம்ம இளம்பகவத் சார், அவர் வந்து நம்ம டைரக்டரேட் ஆஃப் பப்ளிக் லைப்ரரிஸோட செக்ரட்டரி. அவரு அவரும் வந்து very forethought, a man with lot of vision and forethought. அவரும் he said an immediate yes. And இங்க வந்து இந்த லைப்ரரியில உள்ள வரும்போது தான் எங்களுக்கு தெரிஞ்சது, நம்ம லைப்ரரியன்ஸும் நம்ம chief librarian is a woman, and to run a library like this by a woman is by itself something really, really tremendous. <clears throat> And to help her, we have so many people. Mister Karthikeyan sitting there. He is the, uh, he is also an able, so much they have done together to bring up this library. We have Sarita, we have Lakshmi, all the assistant librarians, and a lot of people who are, each one of them, Mister Satish, and some names I'm missing out, and a lot of people, support staff also, like Mister Vikram and the others, who are actually holding up this library like anything. And uh, இவங்களால தான் எங்களால சில இதெல்லாம் யோசிக்க முடியும் நம்ம மக்களுக்கு கொடுக்கறதுக்கு. அதுல இருந்து இந்த பிறந்தது தான் இந்த Chennai story telling festival. Chennai story telling festival என்னன்னா, எதுக்கு நடத்துறோம்னா ஜஸ்ட் ஃபார் சில்ட்ரன். இப்போ நம்ம எங்க போனாலும், ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோமா, ஒரு பார்க்குக்கு போனோமா, எங்க போனாலும் நம்ம எல்லாரும் இந்த மொபைலோட தான் உட்காந்துருக்கோம். ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர் இருந்தாலும் சரி, ஒரு வெட்டிங்காக இருந்தாலும் சரி, செல்ஃபீஸு, அப்புறம் வந்து அங்கே நடக்கிறது தான் ஃபோட்டோ எடுக்கணும், சாப்பாடை ஃபோட்டோ எடுக்கணும், அதில் தான் நம்ம எல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். நம்ம ஒருத்தர் ஒருத்தரை மறந்துடுறோம், மக்களை மறந்துடுறோம். நம்ம அந்த ரிலேஷன்ஷிப் பாண்டிங் எல்லாமே கொஞ்சம் இல்லாம போயிடுது. We are more connected to the computer, to the mobile than to each other. So அந்த இதை குறைக்கிறதுக்கு, அந்த ஒரு பாண்டிங் கொண்டு வர்றதுக்கு தான் இந்த இது. அதுல நிறைய ஒரு டிஃப்ரென்ஸ், சொசைட்டில ஒரு டிஃப்ரென்ஸ் கொண்டு வர்றதுக்கு தான் இந்த சில்ட்ரன் ஸ்டோரி டெல்லிங் ஃபெஸ்டிவல் நடத்தலாம். நம்ம சென்னை மக்களுக்கும் ஒன்று, there has to be some fun. Second, there has to be learning. Third, we have to bond with each other. Communication increase ஆகணும். We need to, இது ஒரு ஸ்கில். இந்த ஸ்கில் வந்து சின்னதுல இருந்தே வளரணும். அந்த ஸ்கில்லை கொண்டு வர்றதுக்கு ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து ஸ்டோரி டெல்லர்ஸ் வராங்க. இந்த ஆறு நாள் வந்து இங்கே ஸ்டோரி டெல்லிங் ஃபெஸ்டிவல் நடக்க போது different different varieties of story telling ஒவ்வொரு கார்னர் ஆஃப் இந்தியாவிலேருந்தும் கொண்டு வரோம். இதை வந்து ஒரு ரெண்டு பேர் ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு இப்போதைக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அவங்க ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க. ஒருத்தங்க வந்து she's called Missus Swarna, she is from U S A, நியூயார்க்ல இருக்கிறாங்க. அவங்க வந்து மேஜிக் பாலிகன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் டெவலப் பண்ணியிருக்காங்க. Indian lady who is abroad who is doing this. அவங்க அங்கே யூஎஸ்ஏல she is got the innovative innovation அவார்டுன்னு ஒன்று வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க முன் வந்திருக்காங்க. இன்னொருத்தர் வந்து another lady has come forward and அவங்க பேர் வந்து பஞ்சி. அவங்க இந்த பாரி ட்ரஸ்ட்னு சொல்லிட்டு நடத்திட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் முன் வந்திருக்காங்க. இன்னும் நிறைய பேர் கொடுக்குறேன்னு இருக்காங்க. ஸோ ஸ்பான்சர்ஷிப்ல தான் நடக்குது. It is free entry for everybody. எந்த சார்ஜும் இல்லை. ஒர்க் ஷாப்ஸும் சரி, ஸ்டோரி டெல்லிங் செஷன்ஸும் சரி சரி அதர் ப்ரோக்ராம்ஸும் சரி, எல்லாமே நடக்குது. மற்றதெல்லாம் வந்து எங்கள் டீம் மெம்பர்ஸ், இதோட எஸ் ஐ மீன் ஒரு story telling family, Chennai story tellers family. So ஒவ்வொருத்தரும் வந்து என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிட்டு போயிடுவாங்க. கண்டிப்பாக all are invited. We invite more sponsors to come and help us in this thing. இது ஃபர்ஸ்ட் டைம் நடத்துகிறோம், வருஷம் வருஷம் நடத்துவோம். அண்ட் சென்னை ஸ்டோரி டெல்லர்ஸ் வருஷம் வருஷம் நடத்துவோம். கண்டிப்பாக நம்ம லைப்ரரியில தான் நடத்துவோம். ஏன்னா இந்த பியூட்டிஃபுல் பிளேஸுக்கு இன்னும் நாங்கள் வந்து இன்னும் நிறைய பியூட்டி சேகரிக்கிறோம். Thank you so very much. Content இப்போ ஒருத்தர் இருக்காங்க, அவங்க வந்து குட்டி கதை சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம சில்ட்ரனை வந்து இப்போ அந்த கம்யூனிகேஷன் எல்லாம் இல்லாமல் போச்சுல. இப்போ நீங்கள் வீட்லயே பார்த்துருப்பீங்க, நிறைய நிறைய வீடியோஸே கூட பார்த்துருப்பீங்க. எல்லாம் பேரண்ட்ஸ் வந்து பசங்க சாப்பிடும் போதே செல்ஃபோனை கொடுத்துட்றாங்க. செல்ஃபோன் கொடுத்துட்டு அவங்க அதை தான் பார்க்குறாங்க தவிர அந்த செல்ஃபோன் எடுத்துட்டா ஒரே அழுகு, அந்த கம்யூனிகேஷன் இல்லை, பாண்டிங் இல்லை. இப்போ நம்ம வீட்லயே அதெல்லாம் நடக்குது இல்லையா? ஸோ அது எல்லாத்தையும் கம்மி பண்ணிட்டு திரும்பவும் நம்ம வந்து ஒருத்தர் ஒருத்தரோட கம்யூனிகேட் பண்ணணும், பேசணும், பழகணும், அந்த பாண்டிங் ஏற்படுத்தணும், அந்த ஒரு ஒன்னஸ் வரணும். இப்போ அதெல்லாம் நம்ம வந்து இதோட தான் ரொம்ப வந்து ஆஹ் ரொம்ப ஐக்கியமாயிட்டோம். இது இல்லாம நம்ம ஒருத்தர் ஒருத்தரோட people man people skills develop பண்ணணும், கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணணும், மெமரி ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணணும், பேசிக் ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து இந்த மிட் மெமரி ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து டெவலப் பண்ணணும். அதுக்காக தான் இது நடத்துகிறோம். ஒரு கம்யூனிட்டி, நம்ம சொசைட்டியை சேஞ்ச் பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணலாம். நம்ம எல்லாம் ஸ்டோரிஸ் சொல்லி நம்ம வளர்ந்துருக்கோம். இப்போ நம் நான் நம்ம எல்லாம் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு அந்த டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால ஸ்டோரி டெல்லர்ஸ் உருவாயிருக்காங்க, ப்ரொஃபஷனல் ஸ்டோரி டெல்லர்ஸ். அவங்க நிறைய குவைட்டாக நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களையும் வந்து வெளியில கொண்டு வரணும். உலகத்துக்கு தெரியல இந்த மாதிரி ஸ்டோரி டெல்லர்ஸ் இருக்காங்க, ப்ரொஃபஷனல்ஸ் இருக்காங்க, இந்த மாதிரி அழகா கதை சொல்லுவாங்கன்னு யாருக்கும் தெரியாது.
பள்ளிக்கல்வித்துறையுடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களினுடைய ஆலோசனை ப்ளஸ் நம்முடைய பொது நூலக இயக்குனர் அவர்களுடைய அறிவுறுத்தல் இவங்க இதற்கு இணங்க அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் A C Innovation and Chennai Story Tellers teams இவங்க போய் அப்ரோச் பண்ணி அவங்களுடைய பெர்மிஷன்ஸில் நீங்கள் நைன்டீன்த்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர்த் வரைக்கும் ஸ்டோரி டெல்லிங் ஃபெஸ்டிவல்ஸ் நடக்க போகுது. நிறைய ஸ்டோரி டெல்லர்ஸ் வராங்க. Government and corporation school children especially participate பண்ணணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். அதுக்காக அங்கே ஸ்கூல்ஸ்க்கு எல்லாமே லெட்ரு கொடுக்குறோம். ஐ மீன் கார்பரேஷன் ஸ்கூல்ஸ்க்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கும் லெட்ரு இன்டிமேட் பண்ணி அது மூலமாக குழந்தைங்களை வர வைக்கிறோம். ப்ளஸ் ப்ரைவேட் ஸ்கூல் சில்ட்ரன்ஸும் வருவாங்க. நிறைய ஒர்க் ஷாப்ஸ் பண்ண போகிறாங்க. இதில் தமிழ் ஸ்டோரி டெல்லர்ஸையும் இன்வால்வ் பண்ணுறோம். Not only for English, Tamil story டெல்லர்ஸையும் அவங்க கூப்பிட்றாங்க. நிறைய ஏ- ஏற்கனவே ஏசி இனோவேஷன்ஸ் வந்து நான் முதல்வன் ஸ்கீம்ஸில் ஸ்டோரி டெல்லிங் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளஸ் இப்பயும் நம்ம அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் சாட்டர்டே ஸ்டோரிஸ்னு சொல்லிட்டு every Saturday they're doing stories. So நிறைய தமிழ் கதைகள்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம எப்பவுமே வீக்கெண்ட்லேயும் ஸ்டோரி டெல்லிங் நடந்துட்டு தான் இருக்கு. இது ஒரு ஃபெஸ்டிவலாக ஆக்சுவலாக இது சென்னை global story telling ஃபெஸ்டிவலாக இந்த
Chennai story, இது வந்து Chennai story, Indian story.
Indian story telling festival nineteen to twenty fourth இந்த ஒன் வீக் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு பெர்மிஷன்ஸ் கேட்டு இயக்குநர்கிட்ட கேட்டுட்டு then has given approval, we are organising this work for those people. So மார்னிங்லேருந்து evening வரைக்கும் இது நடக்கும். Morning ten o'clock to evening four o'clock வரைக்கும் நடக்கும். So generally publics, school children and school teachers எல்லாருமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். Thank you.